இதுவரைக்கும் நம்ம Punithargal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Punithargal Saints தொடர்ந்து பாருங்க. மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
Sep 16. புனித சிப்ரியன். இன்றைய புனிதர் அறிவோம்.
நிலை வாழ்வை பெற நான் என்ன செய்ய வேண்டும் என்கிற கேள்வியோடு Jesus வை அணுகிய இளைஞனுக்கு, நீ உன் உடைமைகளை விற்று ஏழைகளுக்கு கொடு என்று Jesus கட்டளையிட்டார். Jesus வின் கட்டளையை செயல்படுத்தி காட்டியவர் இன்றைய புனிதர் புனித சிப்ரியன்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
1. பின்னணி.
3ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வடக்கு ஆப்பிரிக்காவில் வசதியும் செல்வமிகு குடும்பத்தில் பிறந்தவர் சிப்ரியன். கிறிஸ்தவ அல்லாத இவர் கர்தேஜியில் கல்வி கற்று அறிவிலும் புலமையிலும் எல்லோரும் வியக்கும்படி வாழ்ந்தார்.
2. அழைத்தல்.
பின்னர் கிறிஸ்துவை அறிந்து கொண்டு திருமுழுக்கு பெற்று கிறிஸ்தவரானார். இவர் தன் செல்வத்தில் ஒரு பகுதியை ஏழைகளுக்காக செலவிட்டார். அதன் பிறகு திருத்தொண்டராகவும் குருவாகவும் ஆயராகவும் திருப்பொழிவு பெற்றார்.
3. மறைக்கலகம்.
பேரரசர் தீசியூஸ் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக 250ஆம் ஆண்டு அரசாணை வெளியிட்டார். கிறிஸ்தவர்கள் அனைவரும் சிலைகளுக்கு வணக்கம் செலுத்தி கிறிஸ்தவத்தை புறக்கணிக்க வேண்டும் என்றும், அவ்வாறு இல்லையெனில் அவர்கள் துன்புறுத்தப்பட வேண்டும் என்றும் கூறினார். இவ்வாறு பலர் உறுதியுடனும் பலர் கிறிஸ்துவை மறுதளித்தும் சிலர் தலைமறைவாகியும் ஓடினார்கள். இதில் சிப்ரியனும் ஒருவராவார்.
மறைக்கலகம் ஏற்பட்ட அந்த வேளையிலே தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ளும் முயற்சியில் புனித சிப்ரியன் பதுங்கிக் கொள்ளவில்லை. மாறாக மேய்ப்பனை வெட்டினால் மந்தைகள் சிதறி போகும் என்பதை உணர்ந்து தன்னை தற்காத்து கொண்டால்தான் மந்தைகளை பாதுகாக்க முடியும் என்கிற நோக்கில் அவர் தப்பிக்க முயற்சி செய்தார்.
4. அவமானம்.
உடனே எதிர்ப்பு கிளம்பியது. கோழை என்றும் நம்பிக்கை துரோகம் செய்தவர் என்றும் தூற்ற ஆரம்பித்தார்கள். குற்றம் சாட்டுவதற்காக ரோமைக்கு சென்றார்கள். எனினும் சிப்ரியன், போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் எனக்கு ஒரு பொருட்டல்ல என கூறி தான் இறைவன் தனக்கு கட்டளையிட்டபடியே அனைத்தையும் செய்கிறேன் என்று கூறினார்.
5. திரும்ப வாருங்கள்.
உயிருக்கு அஞ்சி கிறிஸ்துவை மறுதளித்தவர்கள் மீண்டும் கிறிஸ்தவத்திற்கு வரும்போது உண்மை மனமாற்றத்தோடு தகுந்த பரிகாரம் செய்தால் போதும் என்றார் திருத்தந்தை கொர்னலேயுஸ். இதனை சிப்ரியன் ஆதரித்தான். பல எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் சிப்ரியன் இம்முயற்சியில் தொடர்ந்து ஈடுபாடு காட்டினார்.
6 உறுதி.
முதலாம் வலேரியன் 256இல் பேரரசர் ஆனார். இவனும் கிறிஸ்தவத்தை எதிர்த்ததால் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி மிகவும் கொடூரமாகவும் இழிவாகவும் நடத்தினார். இந்த கொடூரனின் தண்டனைக்கு பயப்படாமல் கிறிஸ்தவம் என்றாலே சிலுவை ஒன்று உண்டு என்பதற்கிணங்க கிறிஸ்தவத்தை இறுக்க பற்றி கொண்டார்.
7 பாடுகள்.
இந்த கொடூரமானவர்கள் இறுதியில் இவரை சிறையில் அடைத்தார்கள். அங்கு அவரை சிலைகளுக்கு தூபம் காட்டச் சொன்னார்கள். இன்னல்கள் அனுபவித்த போதும் தான் வாழ்ந்தாலும் இறந்தாலும் அது கிறிஸ்துவுக்காகவே என்று சொல்லிவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு இறந்தார். மறைசாட்சியானார் சிப்ரியன்.
கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால்தான் மிகுந்த பலனளிக்கும் என்பதை உணர்ந்து கிறிஸ்துவுக்காக மடிய வேண்டிய தருணம் நெருங்கி வந்த வேளையில் தைரியமாக தனது உயிரை கிறிஸ்துவுக்காக விசுவாசத்தின் பொருட்டு இழக்க முன்வந்தார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
1. கிறிஸ்துவை அறிந்து கொண்டு திருமுழுக்கு பெற்ற இன்றைய புனிதர் தன்னுடைய வாழ்வில் கிறிஸ்தவ நெறிகளை வாழ்ந்து காட்டுகிறார். 2. குழந்தையாக இருக்கும்பொழுது திருமுழுக்கு பெற்றாலும் கிறிஸ்துவை அறிந்து கொள்வோம். 3. கிறிஸ்துவை அறிந்து கொள்வது எப்படி? ஆரம்பம் முதல் இறுதி வரை விவிலியத்தை வாசிப்போம். அருட்தந்தையர்களோடு, அருட்சகோதரிகளோடு மற்றும் அருட்சகோதரிகளோடு உரையாடுவோம். ஆன்மீக தந்தையர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுவோம். அன்பியங்களில் விவிலிய கலந்துரையாடலை ஏற்படுத்துவோம். பொது நிலையருக்கான விவிலிய வகுப்புகளில் பங்கெடுப்போம். ஜெபிப்போம். ஜெப கூட்டங்களில் பங்கெடுப்போம்.